வணக்கம் நண்பர்களே, வாங்கோ இன்று நாங்கள் யூனிவர்சிட்டியை போய் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் ரோட்டை க்ராஸ் பண்ணி நாங்கள் போய் இப்போ பார்ப்போம் அதற்குள்ள. ஸோ இதுதான் இந்த யூனிவர்சிட்டியின் முன்பக்கம். இது தான் அந்த லோகோ. இனி நாங்கள் உள்ளுக்கு போய் பார்ப்போம். முதலில் கதவை திறந்து போய் பார்ப்போம் எப்படி என்று. இது ஒரு பக்க யூனிவர்சிட்டி முன்னுக்கு போகும் பாதை. அதில் இப்படி இது வச்சிருக்கு உடுப்பு போல், அதாவது விளையாட்டு உடுப்பாக இருக்கலாம். நாங்கள் இனி மேல் மாடியில் போய் பார்ப்போம் எப்படி என்று. இப்படியே மேல் மாடியில் ஏறி இதுதான் வகுப்புகள். நீட்டாக இருக்குது பாருங்க. இதுதான் வகுப்புகள். இதுக்குள்ளே நாங்கள் உள்ளுக்குள்ளே வகுப்புக்குள் போக இயலாது, வெளியில் உங்களுக்கு காட்டுறோம். இப்படியே இது அவை அவைன்ற சாமான்கள் வைக்கிற இதுகள். இங்கே பாருங்க, பெரிய யூனிவர்சிட்டி தான். நான் இந்த பக்கம்தான் நிற்கிறேன். ஸோ இது அடுத்தது ரெண்டாவது மாடிக்கு போய்க்கொண்டிருக்கிறோம் பாருங்க. அதுவும் இதே போல் பிள்ளைகள் இருந்து எதாவது வாங்கி குடிக்கணும். ஸோ இப்படியே போனால் இருக்குது. இதுதான் ரெண்டாவது மாடி. இதுக்குள்ளும் வகுப்புகள் இருக்குது. இது ஒரு பக்க யூனிவர்சிட்டியான் பக்கம். ஸோ நான் இதுக்கு மேலே நீ ஏறையில் இப்படியே இறங்கி அடுத்த பக்கத்தை காட்டுறேன். இனி சிம்பிளாக வெளிப்புறத்தை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். சைக்கிள் விடும் இடம்தான் இது. சைக்கிளை விட்டுட்டு பிள்ளைகள் படிப்பதற்கு இதில் கொண்டு வந்து விட்டுட்டு போவின கிட்ட இருக்கிறார்கள். இப்படியே பாருங்க, இதுதான் முன்பக்கம் வரும். முதலே காட்டின அந்த லோகோ தான் இது. வெளிப்புறத்தை பாருங்க, எவ்வளவு பெரிய யூனிவர்சிட்டி உண்டு. நாலு பக்கமும் கட்டி இருக்குது. அதே போல் பாருங்க, எல்லா பக்கமும் பெருசாக கட்டிக்க. அடுத்த பக்கம் இதே யூனிவர்சிட்டின்ற லைப்ரரி போல் புத்தக கடை தான் அது. அதாவது அதுக்குள்ளே இருந்து படிக்கிறவே பிள்ளைகள். ஸோ இதுக்குள்ளே அவங்களுக்கு தேவையானதை பிள்ளைகள் போய் இருந்து படிப்பார்கள், எடுப்பார்கள். பாருங்க, எந்த பெண்ணும் பெரிய யூனிவர்சிட்டி. இது அடுத்த ஒரு பாதை பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு. இப்படியே பாருங்க, இதுதான் அவைக்கு பட்ட அளிப்பு கொடுக்குற இடம். இதுக்குள்ளே நான் உள்ளுக்கு போயிருக்கிறேன் பட்ட அளிப்பு விழா பார்க்குறதுக்கு. ஸோ இப்படித்தான் இருக்குது, வர்ற பாதை போகிற பாதை. ஸோ இதுதான் எங்களுடைய யூனிவர்சிட்டி. எந்த பின்னும் பெரிய யூனிவர்சிட்டி என்று நீங்கள் இப்போ பார்த்திருப்பீர்கள்.
எப்படி எங்களுடைய யூனிவர்சிட்டி இருந்ததுன்னு சொல்லுங்க. பாருங்க, இதான் பிளான் யூனிவர்சிட்டி. நல்லா இருக்கா? ஸோ இப்படியே இதாண்டி இதே இடத்துல நாங்கள் பஸ்ஸும் ஏறலாம். ரெண்டு பக்கம் வந்து இறங்குறது ஏறுறது இப்படி பஸ் லைனும் இதில் இருக்குது. சில புள்ளிகள் ட்ரெயினில் வந்து வருவினம், சில பேர் பஸ்ஸில் வரையினம், சில பேர் பக்கத்தில் இருக்க. இது யூனிவர்சிட்டி கிட்ட இருக்கிற பஸ் கோடு. ஸோ இதெல்லாம் நின்று நாங்கள் இப்போ ஏறி நாங்கள் போக போகிறோம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை பாருங்கள், இப்படித்தான் நாங்கள் பஸ்ஸுக்கு டிக்கெட் அடிக்கிறது. ஸோ பெரியாக்களுக்கு சின்னாக்களுக்குன்னு இருக்குது. இது பெரியாக்களுடைய இப்போ அடிக்கிறது 3 ரூபா ஒரு மணித்தியாலத்துக்கு. அதே போல் சின்ன ஆக்களுக்கும் இருக்குது. பாருங்க, சின்ன ஆக்களுக்கு 2 ரூபா 30 சதம், அதாவது ஒரு மணித்தியாலத்துக்கு. 24 மணித்தியாலத்துக்கும் இதே போல் இருக்குது. ஸோ இது 24 மணித்தியாலம் ஒரு நாளைக்கு 9 ரூபா. இப்படி சின்ன ஆக்களுக்கும் இருக்குது. 5 ரூபா 80 சதம். இனி நாங்கள் பஸ் வருது, பஸ்ஸுக்குள்ளே ஏறி போவோம். பாய்.